ஏன் கடவுள் இருக்கிற இடத்தில் ஒளி இருக்கிறது? மனித வாழ்க்கை என்றால் அது இருளும் ஒளியும் கலந்த ஒரு அனுபவம். இருள் என்பது அறியாமையை, பயத்தை, துன்பத்தை குறிக்கிறது. ஒளி என்பது அறிவை, நம்பிக்கையை, மகிழ்ச்சியை குறிக்கிறது. இவ்விரண்டு நிலைகளும் மனித வாழ்க்கையில் எப்போதும் மாறி மாறி வருகின்றன. ஆனால் மனிதன் தனது மனதில் ஒளியை தேடுகிறான். அந்த ஒளிதான் கடவுளின் அடையாளம் என்று பல தத்துவங்கள் கூறுகின்றன. அதனால்தான் கடவுள் இருக்கும் இடத்தில் ஒளி எப்போதும் தங்கியிருக்கிறது. மேலும் நாம் கடவுளை வணங்கும் போது விளக்கை ஏற்றி வைக்கிறோம். கடவுள் என்றால் ஒருவருக்கு ஒரு வடிவம், மற்றொருவருக்கு ஒரு உணர்வு. சிலர் அவர் வடிவத்திலே இருப்பார் என்று நம்புகிறார்கள். சிலர் அவர் பரவலாக எல்லா இடங்களிலும் இருக்கும் ஆற்றல் என கருதுகிறார்கள். ஆனால் எந்த வடிவத்தில் அவர் இருந்தாலும் அவர் ஒளியோடு இணைக்கப்படுகிறார். அந்த ஒளி என்பது வெளிப்புற ஒளி அல்ல, அது உள் மன ஒளி, அறிவின் ஒளி, உணர்வின் ஒளி, அன்பின் ஒளி. பழைய தத்துவங்களில் ஒளி என்பது பரம உண்மையின் சின்னமாக கருதப்படுகிறது. வேதங்களில் தமசோமா ஜோதிர்கமய, இருளிலிருந்து ஒளிக்குள் என்னை அழைத்து செல் என்று கூறுகிறது. இதன் பொருள் அறியாமையிலிருந்து அறிவுக்கு நாம் பயணிக்க வேண்டும் என்பதாகும். இதுவே ஆன்மீகத்தின் அடிப்படை நோக்கம். ஒளி இல்லாத இடம் இருள் நிறைந்திருக்கும். அதேபோல் கடவுளின் அருள் இல்லாத மனம் துன்பம், பயம், குழப்பம் நிறைந்ததாக இருக்கும். விளக்கு ஏற்றுவது ஒரு வழிபாடு மட்டுமல்ல, அது ஒரு சின்னம். ஒரு சிறிய திரியை எரிய வைத்து நாம் அண்டத்தை வெளிச்சம் செய்வதில்லை. ஆனால் அந்த சிறிய வெளிச்சத்தின் வழியாக நம் உள்ளத்தின் இருளை அகற்ற முயல்கிறோம். விளக்கு எரிவது போல நம் உள்ளத்தில் அறிவும் நம்பிக்கையும் எரியட்டும் என்பதே அதன் அர்த்தம். விளக்கு எரிகிறது என்றால் அதில் இரண்டு கூறுகள், எண்ணெய் மற்றும் திரி இணைந்து செயல்படுகின்றன. எண்ணெய் நம் உணர்ச்சிகளையும் திரி நம் சிந்தனைகளையும் குறிக்கிறது. இரண்டும் ஒருமையடைந்தால்தான் ஒளி பிறக்கிறது. அதுபோல் மனிதன் தன் உணர்வுகளையும் சிந்தனைகளையும் ஒருங்கிணைத்தால்தான் ஆன்மீக ஒளியை அடைகிறான்.
தத்துவ ரீதியாக பார்த்தால் கடவுள் என்பது அறிவின் உச்சம். அறிவு வெளிச்சமாகவே கருதப்படுகிறது. ஒரு குழந்தை அறியாமையில் இருக்கும்போது அது இருளில் உள்ளது. ஆனால் அது கற்றுக்கொள்ளும் போது அதன் உள்ளம் ஒளியால் நிரம்புகிறது. இதே உண்மை மனித வாழ்க்கையிலும் பொருந்துகிறது. கடவுள் இருப்பதற்கான அடையாளம் அந்த அறிவு ஒளி. நம் மனதை விழித்தெழச் செய்யும், நம் செயல்களை நீதியுடன் நடத்த செய்யும் ஒளி. மனிதன் ஒளிக்காக ஏங்குகிறான். ஏனெனில் ஒளி அவனை பாதுகாப்பாக உணர செய்கிறது. இருளில் பயம் உண்டாகும், ஆனால் ஒளியில் நம்பிக்கை பிறக்கிறது. அதனால்தான் மனிதன் கடவுளை ஒளியின் வடிவமாக கற்பனை செய்கிறான். அதே நேரத்தில் ஒளி அனைத்தையும் சமமாக பிரகாசப்படுத்துகிறது. அது நல்லவரையும் தீயவரையும் வேறுபடுத்தாது. இது கடவுளின் நியாய உணர்வின் தத்துவத்தையும் வெளிப்படுத்துகிறது. அவர் அனைவரிடமும் சமமாக இருக்கிறார். ஒளி என்பது அழிவு மற்றும் படைப்பு இரண்டையும் குறிக்கிறது. ஒரு விளக்கு எரிவது ஒரு வகையான அழிவு. எண்ணெய் எரிகிறது, அதே நேரத்தில் ஒரு புதிய ஒளியை பிறப்பிக்கிறது. இதுவே வாழ்க்கையின் தத்துவம். நம் பழைய எண்ணங்கள், பிழைகள், சுயநலங்கள் அனைத்தையும் எரித்துக்கொண்டு நாம் புதிய விழிப்புணர்வை அடைய வேண்டும். கடவுள் இருக்கும் இடத்தில் ஒளி இருப்பது ஒரு சடங்காக அல்ல, ஒரு தத்துவமான உண்மையாகும். அது நம் உள்ளத்தின் விழிப்புணர்வை நினைவூட்டுகிறது. நாம் வெளிச்சத்தை ஏற்றும் போது நம் மனதிலும் ஒரு நம்பிக்கையை, ஒரு நேர்மையை, ஒரு கருணையை ஏற்றுகிறோம். விளக்கின் ஒளி நம் கண்களுக்கு வெளிச்சமளிக்கிறது. ஆனால் அதன் அர்த்தம் நம் ஆன்மாவை விழித்தெழ செய்வது.